அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் இந்திய அரசியலமைப்பு சட்டங்களோட சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் பற்றிய வினாக்கள் 2016லேருந்து 2022 வரைக்கும் TNPSC, TRB போன்ற தேர்வுகளில் கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களையும் நான் உங்களுக்கு ஒருங்கே வீடியோக்களில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இது part 11 video. மிக முக்கியமான வினாக்கள் மட்டும்தான் இருக்குது. ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எந்த மாதிரிலாம் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய போட்டித் தேர்வு எதுவாக எனும் TNPSC, TRB எந்த தேர்வாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் part 11. நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது? 3 முறை. ராஜ்யசபை தலைவர் இவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள். லோக்சபாவிற்கு இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா பெற்றிருப்பது அரசியலமைப்பு திருத்துவதில். அரசியலமைப்பு திருத்துவதில். டேஸ் பங்கு பெரும்பான்மையில் ஓர் தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புதிதாக ஓர் அகில இந்திய பணியை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு உள்ளது. 3/2. 3/2. கீழ்கண்டவற்றினை பொறுத்துக. மாநிலங்கள், மாநிலங்களவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழ்நாடு 18. தமிழ்நாடு 18. மேற்கு வங்காளம் 16. மேற்கு வங்காளம் 16. மகாராஷ்டிரா 19. மகாராஷ்டிரா 19. மத்திய பிரதேசம் 11. மத்திய பிரதேசம் 11. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் ஆகியோரின் ஊதியமும் பிற பண பயன்கள் யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது? பாராளுமன்றம். பாராளுமன்றம். மக்களவையில் அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை என்பது மொத்த உறுப்பினர்களில் 10ல் 1 பங்கு. மொத்த உறுப்பினர்களில் 10ல் 1 பங்கு. 17வது பாராளுமன்றத்தின் சபாநாயகர் ஓம் பிர்லா. ஓம் பிர்லா. முதன் முதலில் எந்த முன்னாள் பிரதம மந்திரி பின்னாளில் லோக்சபாவின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் செயல்பட்டார்? ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி. தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. பாராளுமன்ற கூட்டத்தொடர் எந்த மசோதா கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்படுகிறது? சாதாரண மசோதா. சாதாரண மசோதா. முன்னாள் அதிகாரியுடனான ராஜ்யசபா தலைவர் யார்? துணை ஜனாதிபதி. துணை ஜனாதிபதி. பிரதம மந்திரி தலைவராக இருக்கிறார். தேசிய திட்டக்குழு. தேசிய திட்டக்குழு.
ராஜ்யசபாவின் முதன்மை தொலைக்காட்சி ஆசிரியராக நியமிக்கப்பட்டவர் யார்? ராகுல் மகாஜன். ராகுல் மகாஜன். ஒன்றிய பிரதேசமான டெல்லியிலிருந்து மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? 7. 7. நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் கேபினட் செயலகம் டேஸ் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1950. 1950. நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் தொடர்பாக பின்வருவற்றில் எது சரியல்ல? நாடாளுமன்ற சட்ட மேலவை நீக்க முடியாது. நாடாளுமன்ற சட்ட மேலவையை நீக்க முடியாது. அமைச்சக வளைவின் அடிப்படை கல் என அழைக்கப்பட்டவர் பிரதமர். பிரதமர். இந்திய அரசியலமைப்பின் விதி டேஸ் பாராளுமன்ற உறுப்பினருக்கான தகுதிகளை பற்றியதாகும். 84. 84. நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டு கூட்டத்தொடர் நடைபெற்ற ஆண்டு 1960. 1960. 2019 லோக்சபா தேர்தலில் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றுள்ளது? 7. 7. கில்லட்டின் என்னும் சொல்லின் அர்த்தம் சபாநாயகர். மற்ற அலுவல்களை முடிவுக்கு கொண்டு வந்து வாக்கெடுப்பிற்கு விடுகிறார். மற்ற அலுவல்களை முடிவுக்கு கொண்டு வந்து வாக்கெடுப்பிற்கு விடுகிறார். தமிழ்நாட்டிற்கு எத்தனை ராஜ்யசபா இடங்கள் உள்ளன? 18. Repeated question. இந்திய திட்டக்குழுவின் தலைவராக இருப்பவர் பிரதமர். பின்வருவற்றில் எது மக்களவை கூட்டத்தொடர் அல்ல? கோடைக்கால கூட்டத்தொடர் மட்டும் கிடையாது, மீதி எல்லாமே இருக்குது. பருவகால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர், வரவு செலவு அறிக்கை கூட்டத்தொடர். கூற்று ஏ காரணம் ஆர். இந்திய பாராளுமன்றத்தின் நிரந்தர சபையாக மாநிலங்களவை கருதப்படுகிறது. காரணம் ஆர். மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களின் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதிகளாக அல்ல. இது பாருங்க, ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. ஆனால் ஆர் என்பது ஏ கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்த வினா, முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது? 4 ஏப்ரல் 1957. 4 ஏப்ரல் 1957. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 78வது சரத்தின் கீழ் பாரத பிரதமரின் கடமையாக சொல்லப்படுவது அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருக்கு தெரிவித்தல். மத்திய அமைச்சரவை தொடர்பாக பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இதில் ஒன்று மட்டும் சரியானது. இந்திய அரசியலமைப்பு விதி 74வது அமைச்சரவையை விளக்குகிறது.
நாடாளுமன்ற அமைச்சரவை நீட்டிப்பது இவரது ஆளுமையில். பிரதம மந்திரி. பிரதம மந்திரி. கீழ்காணும் கருத்துக்களில் எந்த ஒன்று பண மசோதாக்கள் பற்றி தவறானது? தவறானது ஏ மட்டும். பண மசோதாக்களின் அறிமுகமானது பாராளுமன்ற இரு அவைகளிலும் ஏதேனும் ஒரு அவையில் அறிமுகம் செய்யப்படும். இது தவறானது. இப்போ சரியானது இதெல்லாம் பாருங்க. மக்களவை சபாநாயகர் மசோதாக்கள் பண மசோதாவோ அல்லது சாதாரண மசோதாவோ என்று முடிவு செய்வார். பண மசோதாவை பொறுத்தவரை மாநிலங்கள் அவை 14 நாட்களுக்குள் மக்களவைக்கு பரிசீலனை செய்து அனுப்பி வைக்க வேண்டும். பண மசோதாவை பொறுத்தவரை குடியரசுத் தலைவர் மறுபரிசீலனைக்கு மக்களவைக்கு மசோதாவை திருப்பி அனுப்ப இயலாது. பாராளுமன்ற சலுகைகளை டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விதி 105. சபாநாயகரால் பாராளுமன்ற அமர்வினை முடிவுக்கு கொண்டு வருதல் டேஸ் ஆகும். முடிவுக்கு கொண்டு வருதல். கீழ்கண்டவற்றில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான முறைமை சாரா சாதனம் கருவி எது? பூஜ்ய நேரம். பூஜ்ய நேரம். குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவில் டேஸ் உறுப்பினர்களை நியமிக்கிறார். 12 உறுப்பினர்கள். 12 உறுப்பினர்கள். கீழ்காணும் இவர்களில் எந்த பிரதம மந்திரி நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் மூலம் ராஜினாமா செய்யவில்லை? மன்மோகன் சிங். அப்போ ராஜினாமா செய்யப்பட்டவர்கள் HD Deve Gowda, VP Singh, AP Vajpayee. Panchayat ராஜ்யத்தின் முதலாவதும் தலையாய அலகாக திகழ்வது எது? கிராம பஞ்சாயத்து. கிராம பஞ்சாயத்து. சென்னை பெருமாநகராட்சி எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? 100 உறுப்பினர்களை. 100 உறுப்பினர்களை. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி கூறுகிறது? பகுதி 9. பகுதி 9. பல்வேந்திர ராய் மேத்தா குழுவின் பரிந்துரைகளின்படி ஷில்லா பரிஷத்தின் தலைவராக செயல்பட வேண்டியவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர். பின்வருவனவற்றில் எந்த ஒன்று பஞ்சாயத்து அலகிற்கான மக்கள் தொகை அளவு 1500 2000க்குள் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது? அசோக் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு. மாநகராட்சியின் முதல் குடிமகன் மற்றும் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? மேயர். மேயர். பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் மீதான அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது இரண்டு அடுக்கு முறைமை. இரண்டு அடுக்கு முறைமை.
இந்திய அரசியலமைப்பின் 243வது டி விதி வலியுறுத்தியது பஞ்சாயத்தில் SC ST வகுப்பினர் மற்றும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு. கிராம சபை பொதுவாக ஒரு வருடத்திற்கு கூடும் முறை 4 முறைகள். 4 முறைகள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பல்வேந்திர ராய் மேத்தா மூன்றடுக்கு முறை, அசோக் மேத்தா இரண்டடுக்கு முறை, 73வது சட்ட திருத்தம், கிராம பஞ்சாயத்து 74வது சட்ட திருத்தம், நகர் பாலிகா. பின்வருவனவற்றை பொறுத்துக. குழுக்கள். நோக்கம். பல்வேந்திர ராய் மேத்தா குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல். அசோக் மேத்தா குழு பஞ்சாயத் ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல். GVK Rai குழு ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு. LM Singhvi குழு பஞ்சாயத் ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துதல். பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்டுள்ள பட்டியல். மாநில பட்டியல். மாநில பட்டியல். கீழ்கண்ட இவர்களுக்கு உள்ளாட்சி அரசாங்க தேர்தலில் இடஒதுக்கீடு கிடையாது. பிற பின்தங்கியவர்கள். பிற பின்தங்கியவர்கள். உள்ளாட்சி அரசாங்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை முதன் முதலாக அறிமுகம் செய்த மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தான். பல்வந்தராய் மேத்தா குழு அறிக்கையின்படி பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1958. 1958. பின்வருவனவற்றுள் எந்த அமைப்பு பஞ்சாயத்து ராஜ் முறையில் முக்கிய செயல்துறை உறுப்பு மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத் வடிவில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது? முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். பஞ்சாயத்துகளை பற்றி ஆட்சியியல் கட்டுப்பாட்டில் வழங்கியது 11வது அட்டவணை. 11வது அட்டவணை. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுப்பதற்கு முன் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பெயரில்? LM Singhvi குழு. இந்திய அரசியலமைப்பின் எப்பகுதி பஞ்சாயத்துகளை பற்றியதாகும்? ஒன்பதாவது. ஒன்பதாவது. பஞ்சாயத்து ராஜ்யத்தை முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? ராஜஸ்தான். Repeated question, Rajasthan. மாநகராட்சி நிர்வாகத்தின் அச்சாணியாக இருப்பவர் ஆணையர். ஆணையர். அசோக் மேத்தா குழு எத்தனை பரிந்துரைகளை முன்வைத்தது? 132. 132.
கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கும் சட்ட திருத்தம் எது? 73வது மற்றும் 74வது. என்ன காரணத்திற்காக பல்வந்த் ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்டது? சமுதாய மேம்பாட்டு திட்டங்கள். சமுதாய மேம்பாட்டு திட்டங்கள். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1980. 1980.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.